வண்டி நிப்பாட்டக்கூடிய ஸ்டாப்பிங் வந்தாச்சுங்க. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் இன்னும் கழுவ வேண்டியது இருக்குது. கழுவிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அது இல்லாமல் இன்னும் குளிக்கணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கணுங்க. வண்டியை பார்க் பண்ணிவிடுவோம். பார்க் பண்ணிவிட்டு ஆக வேண்டிய வேலையெல்லாம் மட மட மடன்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். தெலுங்கானாக்குள்ளே நுழைஞ்சி ஒரு பத்து கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். என்ன இவ்வளோ இவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது. ஐயோ, ட்ரெயின் வீல் சக்கரத்தை ஏற்றிட்டு வந்திருக்காங்க வண்டி. இது பார்த்தீங்களா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இன்றைக்கி நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் பீக்கங்காய் தான் சமைக்க போகிறோம். இந்த கட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்சோம். இந்த சிக்கன் ரைஸு எக் ரைஸ் போடுற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கட்டையே பள்ளம் விழுந்துடும். இப்போ அதை பார்க்கக்குள்ளே கொஞ்சம் அந்த யோசனை வந்துச்சு எனக்கு. நம்ம கட்டையும் ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் யூஸ் பண்ணுங்க. இது இன்னும் கழுவுல, கழுவணும். ஆறு ஆறு மாதம் யூஸ் பண்ணாதே அந்த பள்ளம் விழுன்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே புறப்படுவோம். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போது ஹைதராபாத் ரிங் ரோடுக்கு வந்தாச்சு. முன்னாடி போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தை தாண்டி நம்ம மேலே லெஃப்ட் ஏறினோம்னா நம்ம நாக்பூர் ரோடை தாண்டி போயிட்டு மும்பை ரோடில் இறங்கணும். பார்க்கலாம் வாங்க. மகாராஷ்டிரா நம்ம பட்டாஞ்சேரி, ஹைதராபாத் பட்டாஞ்சேரிலேருந்து வந்தோம்னா மகாராஷ்டிரா பார்டரில் வந்து நிப்பாட்டி தூங்கியாச்சு. தூங்கிட்டு காலையில் நம்ம கூட வந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டு டயர் பஞ்சரு. அதனால் வந்து இப்போ பஞ்சர் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. பஞ்சர் போடலை, அதை கொண்டு போய் அப்படியே லிஃப்ட் டாக்ஸில் மாட்டிட்டு நம்ம வண்டியிலேருந்து இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஸ்டெப்னி கழட்டி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. மாட்டி முடிஞ்சதுமே நம்ம இங்கேருந்து புறப்படுவோம். மகாராஷ்டிரா நம்ம இங்கேருந்து என்ன ஊர் அது, முன்னாடி துல்ஜாப்பூர் போய் சேருவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நைட்டில் யாரும் ஓட்டல, இங்கே நிறைய வண்டி நிப்பாட்டி படுத்துட்டு தான் இருந்தாங்க. ஒரு வழியாக இப்போது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாலிஸ்கன் வந்தாச்சு. சாலிஸ்கன்னா நம்ம அந்த அவுட்ரு ரோடு திரும்பி, அவுட்ரு ரோடுனா அந்த நொடி ரோட்டில் அந்த பொத்த ரோட்டில் வந்துக்கிட்டு இப்போ நம்ம சாலிஸ்கானில் வந்தாச்சு. டீ குடிக்கிறதுக்காக நிப்பாட்டிருக்கோம். சாலிஸ்கான்னா இப்போ முன்னாடி போய் ஒரு ரைட் எடுத்தால் சாலிஸ்கான் ஃபாரஸ்ட்டு போகிறது. நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா துளியாக போகக்கூடிய ரோடு இது. அந்த வண்டி வருது பார்த்தீங்கன்னா அதில் தான் போகணும். டீ குடிக்கிறதுக்காக நிப்பாட்டியிருக்கோம். காலையில் இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி ஆகுதுங்க. நல்ல ஒரு குளிர் வந்து அருமையாக எடுக்குதுங்க. சூப்பராக இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது. சரி நண்பர்களே, குஜராத் வந்தாச்சுங்க. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிடுவோம், காய்கறி வாங்கிக்கிட்டு புறப்படலான்னு சொல்லிட்டு. என்ன டைட் ஏறிச்சுன்னு சொல்லி தெரியல. ரெண்டு போல்ட்டு இந்த மிஷினாலே கழட்ட முடியல. எனக்கு தெரிஞ்சு அந்த டேங்கில் காற்று பத்தலைன்னு தான் நினைக்கிறேன். போல்ட்டு இன்னும் ரெண்டு இருக்குன்னு கழட்ட வேண்டியது. டயரில் கல் பார்த்தீங்கன்னா ஏறிடுச்சு. அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துல உள்ளே போயிட்டுக்குது. அதுக்கு தான் நம்ம எங்கே நிப்பாட்டினாலும் டயரை வந்து க்ளீனாக கல் எடுத்துறது. இப்போ ரன்னிங்லேயே மிஸ் ஆகி ஏறி இருக்குது, அது எடுக்க முடியல. அதனால் என்ன பண்ணுறோன்னா அதை கழட்டி நம்ம லிப்ட் ஆக்சல் போட்டு இதுலேருந்து அதுக்கு போட போகிறோம். போட்டுட்டு அப்படியே பயணம் செய்ய வேண்டியது தான். குஜராத்தில் இருக்கோம், சூரத் பக்கத்தில். நம்ம லோடு இறக்கக்கூடிய பக்கத்தில் அந்த பாயிண்ட்டு பக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்க கொஞ்சம் அழகாக இருந்தது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம லோடு இறக்கக்கூடிய பாயிண்ட்டு தாங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் நம்ம போயிடுவோம். வாங்க அப்படியே பயணிக்கலாம். லோடு எப்படி அந்த இடத்துல இறக்குற பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த லோடுக்கு நம்ம அப்படியே பயணம் செய்வோம். சரி வாங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
Continue on Chaubarfa Main Road for two kilometers.
சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்தாச்சு. நம்ம லோடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இறக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. சின்ன ஹாரன் மெதுவாக அடிச்சு பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய், அடுத்த பதிவில் சந்திக்கலாம். லோடு ஏற்றிட்டு அப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். லோடு பார்த்தீங்கன்னா ஒரு சாயந்தரமாக உள்ளே விட்டோம். ஆனால் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு பாதி லோடு இறக்கி முடியறதுக்கு. அதுக்கப்புறம் விடிய காலையில் தான் லோடு இறக்கி விட்டாங்க. இப்போ அந்த இடத்துலேருந்து நம்ம அடுத்த இடத்துக்கு பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். லோடு ஏற்றுறதுக்காக போக போகிறோம். இந்த கண்ணாடி ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதனால் அப்படி இருந்தது. சரி வாங்க அப்படியே நம்ம பயணிக்கலாம்.